வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
தம்பி காலையிலே காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது, எங்கேருந்து வாங்கிட்டு வரான்னு தெரியல. ஏ தம்பி, காய்கறி எங்கேருந்துப்பா வாங்கிட்டு வர? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இன்றைக்கி சந்தை கூட கிடையாது, நீ எங்கேருந்து வாங்கிட்டு வர?
அக்கா 2-3 நாள் வந்து காய்கறி வாங்கலக்கா, வீட்லேயும் காய்கறி தீந்துட்டு. சரி சந்தைக்கு போகணுன்னு தான் இருந்தேன். பிறகு சரி இன்னைக்கு சந்தை இல்லை இல்லையாக்கா, அதனால போகிற வழியில் ஒரு விவசாயி வந்து இயற்கை முறையில் வந்து காய்கறி விட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்டேருந்து கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வரேன்.
பரவாயில்ல, நீ சொன்ன மாதிரி இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இளைஞர்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு தான் இருக்காங்க. ஏன்னா பலதரப்பட்ட பயிர்களை அவங்க விவசாயம் பண்ணி டெய்லி ஒரு வருமானத்திற்கு வழி செய்கிறாங்கன்னு சொல்கிற, அப்படிதானப்பா?
கண்டிப்பாக்கா. அவங்க பார்க்கும்போது வந்து கீரையை வச்சுருக்காங்க, காய்கறிகள் வச்சுருக்காங்க, அதே போல் வந்து ஆடு வச்சுருக்காங்க, கோழி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க தோட்டத்தை போய் பார்த்தா ஒரு கூட்டுப்பண்ணை இருக்கு இல்லையாக்கா, அந்த கூட்டுப்பண்ணை மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க.
பரவாயில்ல தம்பி, நீ காய்கறி வாங்கிட்டு வரேன்னு சொன்னா சரி, இந்த காய்கறி யாருக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வர, இந்த விவசாயி யார், அவரை பற்றி ஏதாவது விஷயங்கள் சொன்னாதானப்பா நாமளும் இந்த மாதிரி கூட்டு பண்ணையத்தில் அதிக வருமானம் பெறுவதற்கான ஒரு வழியை நம்ம ஏற்படுத்திக்கிடலாம்.
கண்டிப்பாக்கா. அவர் வந்து அனந்தமங்கலத்தை சார்ந்த MC Ponnappan அவங்க வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில் வந்து கூட்டுப்பண்ணையும் வருமானம் வாய்ப்பையும் பற்றி பேசுகிறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்குறதோட மட்டும் இல்லை, ஒரு நாள் அவருடைய தோட்டத்தில் போய் நம்ம பார்க்கலாம், எப்படி அவர் விவசாயம் பண்ணுறாருன்னு அந்த விவசாய முறைகளை நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருடத்த அனுபவங்கள் இருக்குது?
தொழிலே பாரம்பரியம் விவசாயம்தான். நான் இப்போ இயற்கையில் விவசாயத்துக்கு இறங்கி 15 வருஷம் ஆச்சு.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள்னு பார்க்கும்போது வந்து முழுக்க முழுக்க வந்து இயற்கை முறையில் தான் விவசாயங்கள் செய்தேன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ரசாயன முறைகள் செய்திருப்பீங்க. என்ன காரணத்துக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் இந்த இயற்கை முறையில் வந்து விவசாயத்துக்கு மாறினீங்க?
இப்போது இயற்கையில் உண்ற உணவுக்கும் ரசாயன முறை உண்ணுற உணவுக்கும் ரெண்டுக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்குது. நம்ம இயற்கையில் செய்கிற உணவில் கெமிக்கல் சத்துக்கள் ரொம்ப கம்மி. நமக்கு தேவையான பொருட்களை தெரியும் நம்ம வீட்டிலே இடுபொருட்கள் கொண்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல, ஒரு ஏக்கர் 10 சென்ட் இருக்குது. அதில் நான் கூட்டு பண்ணை முறை இதெல்லாம் நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கூட்டு பண்ணை மூலம் வந்து விவசாயங்கள் செய்கிறேன்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட 1 ஏக்கர் வந்து 10 சென்ட்ல வந்து கூட்டு பண்ணை பண்ணுறீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த தோட்டத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது முக்கிய பயிர்னு பார்க்கும்போது என்ன பயிரில் வந்து நீங்கள் சாகுபடி செய்றீங்க?
அதில் முக்கிய பயிராட்டு தென்னை, நல்ல மிளகு, அதுக்கு ஊடு பயிராட்டு வாழை, மா, அதுக்கப்புறம் எனக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், அடுத்தது படரும் தொழில்கள் பூசணி, பாவக்காய், புடலங்காய், பீத்தங்காய் அப்படி. இப்போ இடக்காலத்தில் நாங்கள் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடந்த டைமில் நான் இந்த இதெல்லாம் கொண்டு வச்சேன். எனக்கு ஒரு 5-6 ஐட்டம் கொண்டு வச்சு எனக்கு முதல் ப்ரைஸு தந்தாங்க.
பரிசு கூட கிடச்சுன்னு சொன்னீங்க. சரி, இப்போ அந்த கூட்டு பண்ணை அமைக்கணும்னு பார்க்கும்போது நீங்கள் எங்காவது தோட்டத்தில் போய் பார்த்த அனுபவங்கள் இருக்கா?
ஆமாம் ஆமாம், நான் சேலத்தில் போயிருக்கேன், ஈரோட்டில், விழுப்புரம். அது மட்டுமல்ல நம்ம வேளாண்மைத்துறை சார்பாக கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டிலேயும் அங்கே போய் மீட்டிங்கில் கலந்து கொண்டாக்கில் அந்த தோட்டத்தை நாங்கள் பார்க்க போனோம். அந்த தோட்டத்தை பார்த்த பிறகு தான் ஏன் நம்மளும் இவ்வளோ லேண்ட் இருக்கே, நமக்கும் கூட்டு பண்ண வைக்கணும்னு உள்ள ஆர்வம் வந்தது. அதுக்குள்ளே நம்ம இருக்கிற இடத்துல எனக்கு ஏற்றவாறு அந்த வசதியை நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அதே போல் வந்து கூட்டு பண்ணை மூலம் வந்து நீங்கள் விவசாயங்கள் சாகுபடி செய்கிறீங்க. இதே இது பார்க்கும்போது நீங்கள் வந்து ஆடுகள், கோழிகள் இந்த மாதிரி வச்சுருக்கீங்களா?
ஆமாம், கூட்டு பண்ணை பண்ணணுன்னா முதல்ல ஒரு சின்ன ஒரு 400-500 ஸ்கொயர் ஃபீட்டில் சின்ன ஒரு குளம் வேணும், ஒரு கிணறு வேணும்.
ம் ம்
அதெல்லாம் செட்டு பண்ணிட்டு தான் மாடு, ஆடு, கோழி இதெல்லாம். அதுக்கு உதாரணம் இந்த மாட்டுக்கழிவு, ஆட்டுக்கழிவு, கோழிக்கழிவு இது எல்லாமே அந்த குண்டில் சேர்ந்து அதில் ஒரு இடத்துல போனால் தான் அதுக்குள்ள ஊட்டச்சத்துக்கள் வெளியில் போகாமல் நம்ம அந்த குளத்திலே தயார் பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு பைப் லைன் வழி அதுக்கெல்லாம் கொடுத்தா தான் அதுக்கு செடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள். இந்த ஆட்டு மூத்திரம், மாட்டு மூத்திரம், மாட்டு கோமியம் எல்லாம் போகிற காரணம் நோய் கிருமிகள், மண்ணில் இருக்கிற நோய்கள், நன்மை செய்யும் பூச்சிகள் எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கும், தீமை செய்ய பூச்சிகள் எல்லாம் அழிஞ்சிட்டு போகுது. அது வந்து இந்த செடிக்கு கொடுக்குற செடி நல்லா பச்சை பசையில் என்ன நல்லா செழித்து வளர்ந்து கொண்டிருக்கு.
ம் சரி, இப்போ முக்கிய பயிர்னு பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து தென்னை வந்து அதிக அளவில் வச்சுருக்கீங்க, நல்ல மிளகு வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வச்சுருக்கீங்க?
நாம் திரு குட்டை நட்டை அது அதன் வயசு ஒரு காவலன் தந்தே 35 வருஷம் ஆச்சு. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு தென்னைக்கு ஒரு 3 மாதத்து வரைக்கும் ஒரு தென்னைக்கு 35-40 தேங்காய் நமக்கு விளைபொருளாக தந்துட்டு இருக்குது, ஆதாயமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் விவசாயம் செய்யும் முன்னாடி தென்னைக்கு நிறைய கேடுகள் வந்துட்டு இருந்து இந்த கூட்டு பண்ண மச்சம் மட்டும் நான் மீனமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாம் செய்து அதுக்கு மூட்டுக்கு ஆகாரமாக கொடுத்த காரணத்தால் அதில் மஞ்சள் நோய் மாறி கிடச்சி, இலைக்கருவிகள் நோய் மாறிக்கிட்டு வெள்ளைப்பூச்சி நெல் ஒரு தாகம் இருக்குது தென்னை மரத்துக்கு, அதையும் இப்போ கிடையாது. அது சுத்தமாக நல்ல தெளிவாக நல்லதாக இருக்குது. அதுபோல் அதுக்கு ஊடு பயிராக நல்ல மிளகு, நல்ல மிளகும் நல்ல செழிப்பாக நிற்கி. அது போகிற வாழைக்கும் எந்த நோய் கெடுதலுமே கிடையாது. பூச்சின்னுள்ள சுத்தமாக கிடையாது. இது கொடுக்குற காரணம் உண்டு எந்த நோய் நொடிகளுமே கிடையாது.
இப்போ நல்ல மிளகு கூட நீங்கள் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ நல்ல மிளகை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வச்சுருக்கீங்க? அதை வந்து எதில் வந்து நீங்கள் வந்து கொடி வகைகளை வந்து நீங்கள் வந்து அந்த கம்பில் வந்து படத்தி விடுறீங்க?
நான் நல்ல முளை வச்சிருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 35 மூடு பூவரசுலாம் வச்சுருக்கேன். அதில் நான் கருமண்டனும் பன்னீர் அஞ்சும் வச்சுருக்கேன். ஆனால் பன்னீர் அஞ்சு நல்லா தொடப்பமாக நல்லா நீளமாக இருக்குது. கருமுண்டன் தான் நல்ல வெயிட்டு கூடுதல், நல்ல எக்ஸ்போர்ட்டிங் ரேட்டுக்கு கருமுண்டன் தான் நல்ல பெட்டர். பன்னீர் ஒரு 5 மூடு அன்றைக்கி மற்றுள்ளாத்தையும் கருமுண்டன் தான் வச்சு வேலை செய்துட்ருக்கேன்.
இது போக நீங்கள் கூட சொன்னீங்க வந்து வாழைகள் கூட வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
வாழைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து வாழைகள் வச்சுருக்கீங்க?
நான் வாழை வச்சுருக்கேன், செவ்வாழை வச்சுருக்கேன், பூங்கதளி வச்சுருக்கேன், திசையலி வச்சுருக்கேன், மட்டி வச்சுருக்கேன், பழங்கொட்டான் வச்சுருக்கேன். வேறையும் ரகங்கள் அதுக்கு ஊடு பயிராக மாமரம். மாமரம்ல நம்ம நாட்டு ரகம். நாட்டு ரகம்னா நம்ம ஊரை பொறுத்தவரையில் நாட்டு ரகம்னா செங்கவரிக்கை தான். ஒரு 10 மூடு செங்கவரிக்கை நிற்கிது. அது இப்போ தான் பூ வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளேயும் ஒரு ஆதாயம் வந்துட்டு இருக்குது. பின்ன வேலி பயிராக நான் முந்திரி வச்சுருக்கேன். முந்திரியும் கொய்யாயும் கீரை வகையெல்லாம் ரொம்ப கிருஷி செய்துட்டு நான் கொடுக்கும்போது எனக்கு அதை ஆர்டர் தந்துட்டு இருக்கேன். எனக்கு தோட்டத்தில் உற்பத்தி ஆனவுடனே அவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க.
சரி, இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கீரைகள் சாகுபடி செய்கிறீங்க, காய்கறிகள் சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து வாழைகள் வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி கன்று தேர்வாகட்டும், இந்த கீரையினுடைய விதைகளாகட்டும், இந்த காய்கறியினுடைய விதைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து வாங்குறீங்க?
நான் இந்த விதைகள் முதல்ல எனக்கு கையில் இருந்தது வெண்டையும் கீரை வகையும். அதுக்கப்புறம் நான் கோயம்புத்தூர் போனாங்களே, கோயம்புத்தூர்லேருந்து அந்த வழி. அது மட்டுமல்ல, எங்கள் விவசாய ஆர்ஐசி விவசாய குழு இருக்குது, அதுலேருந்தும் எனக்கு தந்துறாங்க. நானும் அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவேன், அவங்களும் எனக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி, இந்த மாதிரி நீங்கள் வந்து விதைகள் தேர்வு செய்யும்போது கூட வந்து எப்படி தரமான விதைகளை பார்த்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க? இப்போ வந்து நீங்கள் கூட வந்து ஏற்கனவே வந்து ஒரு தடவை வந்து விதைகள் வாங்கி அதுலேருந்து காய்கறிகளை வந்து எடுத்துட்டு அதுலேருந்து விதைகள் சேகரிப்பீங்க. அப்போ அந்த விதைகள் தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது அந்த காயினுடைய தரத்தை வந்து எப்படி நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
அது முதல்ல ஒரு காயில் ஒரு விதையை தேர்வு செய்யும்போது எல்லாமே நான் படிக்கும்போது எந்த சப்ஜெக்டை எடுத்து படிக்கலாம், எந்த சப்ஜெக்டை படித்து முன்னேற முடியும், அந்த சப்ஜெக்டை எடுத்தால் அதில் நம்ம ஃபெயில் வராது. அதே மாதிரி விதை நிவர்த்தி செய்யும்போது 10 விதை எடுத்தால் 10 விதையும் ஒரே லெவலுக்கு ஒரே வலுப்பம் ஒரே கண்டிஷனாக இருந்தால் தான் அந்த விதை எல்லாம் முளைப்பு தரம் கரெக்டாக இருக்கும். அதுவும் ஒரே வளர்ச்சியும் கரெக்டாக இருக்கும். சின்னது பெருசுன்னு எடுத்தால் அது நம்ம பயன்பாட்டுக்கு வராது. ஒன்று கீழே இருக்கும், ஒன்று மேலே இருக்கும், ஒன்று அப்படி. விதை நிவர்த்தி தான் மெயின் இம்பார்ட்டண்ட்டு. நம்ம ஒரு விவசாயி விதை நிவர்த்தி பண்ணுறதெல்லாம் இருக்குது.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது நம்ம ஆரம்பத்தில் விதைகள் வந்து நம்ம தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது அந்த விதைகளை எடுத்து நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணான்னு பார்க்கும்போது அந்த முளைப்பு திறன் அதிகமாக இருக்குது, அதனுடைய பலனும் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறீங்க.
விதை நிவர்த்தி பண்ணி முளைப்புத்திறன் விளையும் பெயர் முளையிலே தெரியும்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. விளையும் பெயர் முளையிலே தெரியும் மாதிரி நம்ம விதை நிவர்த்தி பண்ணி அந்த விதை நல்ல முறைக்கு முளைச்சி வந்தால் அது நல்ல பலனாக இருக்கும், நல்ல ஈடும் தரும்.
இதே இது பார்க்கும்போது வந்து நீங்கள் கூட இந்த இயற்கை முறையில் சாகுபடி செய்யுமா பார்க்கும்போது இப்போ அந்த பயிர்களுக்கு வந்து என்ன அளவில் வந்து அந்த உரங்கள் கொடுக்குறீங்க ஒவ்வொரு பயிரை பொறுத்தவரை பார்க்கும்போது? இப்போ நீங்களே உங்கள்கிட்ட வந்து ஆடுகள் இருக்குது, மாடுகள் இருக்குது, கோழிகள் இருக்குது, அதுலேருந்து கிடைக்கிற உரங்கள் மட்டும் எடுத்து பயன்படுத்துறீங்களா இல்லை வெளியிலேருந்து வாங்குறீங்களா?
இல்லை இல்லை, நான் எனக்கு கிடைக்கிற உரம் நான் மண்புழு உரம் தயார் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, அப்போ நீங்கள் வந்து மண்புழு உரம் வந்து நீங்கள் தயார் பண்ணுறீங்க.
தயார் பண்ணுறேன். மண்புழு உரம் தயாரிக்கிற இலை தழைகள் போட்டு அதில் சாணம் ஒரு 15 நாள் போட்டு அதை மறைச்சி போட்டு அதை மண்புழு போட்டு 2 தடவை மறைச்சி போட்டு 3வது தடவை தென்னை ஓலையை எடுத்து மூடி போட்டால் போதும்.
41 நாளில் ஒரு 2 மாதத்துக்குள்ளே அது மண்புழு உரமாகவே மாறிடும். மண்புழு எல்லாம் எங்களுக்கு தோட்டக்கலையிலேருந்து தந்தாங்க. அந்த மண்புழுவை நான் வச்சு பாதுகாத்து அதை ரேர் மாறி மாறி வரும், மாறி மாறி வரும் அப்படியே போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, அதுக்கு பூச்சி வராமல் இருக்க வேண்டி மீன் அமிலம், பஞ்சகாவியம், பத்தலை கரைசல் இதெல்லாம் கலைச்சி இப்போ நாங்கள் ஒரு பூச்சி வராமல் இருக்க ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அழுவின வெங்காயம், இன்னும் வடித்து வச்ச கஞ்சி தண்ணி, நாளைக்கு புளிச்ச தண்ணி, புளிச்ச கஞ்சி தண்ணியும் வெங்காயம் போட்டு அதுக்கு கூட காந்தாரி மிளகு, வேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சதைச்சி போட்டு அதை கலக்கி ஒரு சரியாய் பக்கம் வரணும்னா 41 நாள், 41 நாள் என்பது ஒரு மண்டலம். அதை கரெக்ட் பண்ணி அதை வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் நன்மை செய்யும் பூச்சிகள் அதில் அங்கே இருக்கும், தீமை செய்யும் பூச்சிகள் இறந்தே போயிடும். அதுக்கு எரிப்புத்தன்மை, காரத்தன்மை எல்லாம் இருக்க கொண்டு தீமை செய்ய பூச்சிக்கு அதுக்கு தாக்கு பிடிக்க வேண்டிய கெப்பாசிட்டி அதுக்கு கிடையாது. நன்மை செய்யும் பூச்சிக்கு இதுக்கெல்லாம் தாக்கு பிடிக்க வேண்டிய கெப்பாசிட்டி இருக்குது. அதன் இதில் ஒட்டி இருந்துடும்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து புதுசாட்டு வந்து ஒரு அமிலம் வந்து நீங்கள் அதாவது வந்து பார்க்கும்போது வந்து அழுகின வெங்காயத்தை வந்து நீங்கள் போட்டு அது கூட வந்து கஞ்சி தண்ணி, அதே போல் பார்க்கும்போது வந்து நீங்கள் காந்தாரி மிளகு இந்த மாதிரி மிளகெல்லாம் போட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 41 நாளில் வந்து நீங்கள் வந்து அதை தயார் பண்ணி எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அப்படி எடுத்து நீங்கள் வந்து செடிகளுக்கு அடிக்காம வந்து அந்த வளர்ச்சியை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அது சாயந்தரம் 3 மணி 4 மணிக்கு அப்புறம் தான் அடிக்கணும். அதை அடிக்கும்போது நம்ம இன்னும் அடித்து நாளை பார்க்கும்போது தெரியும். அதுக்கு நம்ம பார்க்கும்போது அது எப்படி எந்த ரீதியில் இருக்காண்டு நன்மை செய்யும் பூச்சி தான் இருக்குமே தவிர மற்றுள்ள பூச்சிகள்லாம் ஓடி போயிடும். ஓடி போயிடும்னா அது பார்வைக்கே நமக்கு தெரியுது. இலைகள் பார்த்தாலும் தெரியும், இலை சுருட்டு புழு அந்த புழு தோணும் இந்த இதில் படிக்கப்படும் தெரியல. பத்தலை கரைசல் நல்ல பெட்டர் தான். பத்தலை கரைசல் கூட கோமூத்திரம் சேர்ந்து அடிக்கணும். பத்தலை 10 லிட்டர் நம்ம பத்தலை கரைசல் செய்தால் 1:10, 1 லிட்டர்னா 10 லிட்டர் தண்ணி சேர்த்து அடிக்கணும். இது அப்படி கிடையாது. இது 1 லிட்டர்னா 1 லிட்டர்னா அப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும், அது நல்ல வளர்ச்சியாக வளரும்.
அது வந்து எந்த டைமில் நீங்கள் அடிக்கிறீங்க?
அது பூக்கும் தருவாயில் அடிக்கணும், பூக்கும் முன்னும் தருவாயிலையும் அடிக்கணும், பின்னும் தருவாயிலையும் அடிக்கணும், காப்பருவத்துலையும் அடிக்கணும். இங்கே தான் வலைகள் கட்டாது.
இதே இது பார்க்கும்போது சில டைமில் வந்து இந்த பூச்சிகள் வந்து தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஆரம்பத்திலே அடிக்கிறீங்களா, இல்லை வந்து ஏதாவது ஒரு பூச்சி தாக்குதல் தென்பட்ட பிறகு நீங்கள் அடிக்க ஆரம்பிக்கிறீங்களா?
நோய் வர தொடங்கும் போது மருந்து சாப்பிட்டா நோய் குணாகும். அது முன்னே அந்த இது வரதுக்கு முன்னாடியே நம்ம இது அடித்து விடணும்.
என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது வருமுன் காப்பதே வந்து சிறந்ததுன்னு சொல்கிறீங்க.
வருமுன் காப்பதுதான் சிறந்தது.
சரி, இந்த மாதிரி நீங்கள் இயற்கை முறையில் சாகுபடி செய்யும்போது அமிலங்கள் கொடுக்குறீங்க, அதே போல் வந்து இயற்கை உரங்கள் கொடுக்குறீங்க, மண்புழு உரங்கள் கொடுக்குறீங்க. அந்த காயினுடைய தரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இருக்குது?
வெளிநாட்டிலேருந்து வர ஆப்பிளெல்லாம் நல்லா பல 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 மிளகெல்லாம் புரட்டி வருது, அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இந்த இயற்கை முறையில் காய்கறி செய்கிறது அதை விட்டால் பெஸ்டராக இருக்குது. என்ன பவர்ஃபுல்லாக அதுக்கு பூச்சி தாக்கங்கள் இல்லாத காரணம் உண்டு. அது பூக்கும் பூக்கும் முன்னாடியும் அடிக்குது, நமக்கு செடிக்கு அடிக்குது, அது பூத்த பிறகு அடிக்குது, காய் பிடிச்ச பிறகு அடிக்குது. அதுக்கு அதை விட இது பெட்டர், நல்ல சூப்பராக பார்வைக்கு நல்ல அழகாக இருக்குது. எந்த காயாக இருந்தாலும் சரி, கீரையாக இருக்கட்டும், பச்சை மிளகாயாக இருக்கட்டும், வெண்டைக்காயாக இருக்கட்டும், கத்தரிக்காயாக இருக்கட்டும், பாவக்காயாக இருக்கட்டும், பழவல் தண்ணியாக இருக்கட்டும், பூசணியாக இருக்கட்டும், எல்லாம் நல்ல சூப்பராக நம்ம அதை ஒரு ஆள் வாங்கிட்டு போனால் அது ஐயா கேட்காங்க, இந்த காய்கள் நீங்கள் எப்படி என்ன ரீதியில் உற்பத்தி பண்ணீங்க, என்ற ரீதியில். அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் ஒரு விவசாயி பொய் சொல்கிறது கிடையாது. இருந்தாலும் நேர்மையே வாய்மையே வெல்லணும்னு சொல்லு மாதிரி எல்லாம் உண்மைக்கே சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் இயற்கை முறையில் சாகுபடி செய்கிற காய்கறிகளாகட்டும் பழங்களாகட்டும் இதை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துகிறீங்க?
இது ஒரு முதல் ஒரு விவசாயி முதல்ல மார்க்கெட்டையும் அதை எப்படி கொண்டு விற்று நமக்கு முதலாக்கணும்னு முதல்ல மார்க்கெட்டையும் பிடிச்சி வச்சுட்டு தான் இதெல்லாம் கிருஷியை செய்யணும். என்னை பொறுத்தவரையில் நான் தோட்டத்தில் எந்த பயிர் போட்டாலும் நான் தோட்டத்துலேருந்து கரை வரும் முன்னாடியே அவங்க வாங்கிட்டு வாங்க. காரணம், ஒரு தடவை என்ன பேர் பொன்னப்பன் பொன்னப்பன் காய்கறி கொண்டு வரேன், உடனே வீட்டில் இருக்கவங்க ஓடி வந்து இருப்பாங்க. அவங்க காய்கறி அவ்வளோ டேஸ்ட், நல்ல சுத்தமாக இருக்குது, அது புழு பூச்சி ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்க ஒன்று வந்து மார்க்கெட்டிங். நான் சில சமயத்தில் மார்க்கெட்டில் கொண்டு போனால் யாராவது உடனே வாங்கிடுவாங்க. நான் மார்க்கெட்டில் கொண்டு வச்சு விற்க மாட்டாங்க. அங்கே கடைக்காரங்க எனக்கு 2-3 கடை பழக்கம் இருக்குது, அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்தோன்னா இந்த காய்கறியை கொண்டு அவங்க பக்குவமாக வச்சுருப்பாங்க. இது வாங்குறதுக்கு இயற்கையான சாதனங்கள் வாங்குறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க, அதை வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது, இப்போ நீங்கள் வந்து இயற்கை முறையில் சாகுபடி செய்யும்போது உங்கள் பகுதியில் வந்து நீங்கள் சந்தைப்படுத்துகிறீங்க.
ஆமாம்,
அது வந்து உங்கள் தோட்டத்திலே வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
தோட்டத்திலே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டுமல்ல, எனக்கு வேளாண்மை துறை அதிகாரிகளும் வந்து வந்தாங்க, அவங்களுக்கு நான் கொண்டு கொடுப்பேன். பின்ன அது மட்டுமல்ல, போன மாதம் பேச்சுப்பாறையில் ஒரு மீட்டிங் நடந்து அதுலேயும் நான் இதை பற்றி பேசினேன். அவங்களும் இயற்கை விவசாயத்துக்கு வின் பண்ணாங்க. அவங்க எனக்கு தோட்டத்தையும் வந்து பார்த்தாங்க, எனக்கு ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டும் தந்தாங்க.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ வந்து மீன்கள் கூட வளர்க்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ மீன்களை பொறுத்தவரை பார்க்கும்போது அதில் வந்து குளத்தில் வந்து என்ன மாதிரி மீன்கள் வளர்க்குறீங்க?
நான் 3 ரகம் மீன் தான் போட்டிருக்கு. கட்டலகா, சிலேபி மாதிரி ஒரு ஐட்டம், வேறு ஒரு கட்டலகாயோட சின்ன ஐட்டம். அது எனக்கு வீட்டு அவசியத்துக்கும் யாராவது வந்து கேட்டால் அர்ச்சனைனா கொடுப்பேன்.
அப்போ மீன்கள் வந்து நீங்கள் விற்பனை செய்கிறீங்க.
ஆமாம், மீனும் விற்பனை செய்துட்ருக்கேன்.
சரி, இந்த மாதிரி வந்து நீங்கள் கூட்டு பண்ணையம் மூலம் வந்து நீங்கள் வந்து சாகுபடி செய்யும்போது என்ன அளவில் வந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
வருமானம் நமக்கு வருஷத்துக்கு நம்ம சில ஒரு 25,000 ரூபா மிஞ்சினா சொல்ல முடியும். இப்போது லேபர் சார்ஜுகள் குறைந்த காரணத்தினால் அப்படி கொஞ்சம் அப்படி ஓடிட்டு இருக்குது, அவ்வளோ.
சரி, என்ன அளவில் வந்து பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க கிட்டத்தட்ட 1 ஏக்கர் 10 சென்ட் இருக்குன்னு நான் பார்க்கும்போது அதில் வந்து சொந்த உழைப்பு வந்து நமக்கு கொடுத்தாலும் இருந்தாலும் ஒரு வேலை ஆட்கள் வச்சிருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எத்தனை வேலை ஆட்கள் வச்சுருக்கீங்க?
வேலை ஆக்குறது அது 80% நான் தான் வேலையை வச்சு, நான் இந்த தொழிலே வச்சு நடத்துகிற கொண்டு நான் வேறு வெளியில் வேலைக்கு ஒன்றும் போடுறது கிடையாது. அது எனக்கு தேவைக்கு ஆள் வரும்போது அந்த பக்கத்தில் ஆள் இருக்காங்க, கூப்பிட்டோன்னா 2-3 பேர் வருவாங்க. அப்படி.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது மேக்சிமம் முடிந்த அளவில் வந்து சொந்த உழைப்பு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒரு விவசாயி சொந்த உழைப்பு தான் அவனுக்கு மிஞ்சம். ஏன்னா இன்னைக்கு செய்யேண்ட கிருஷியை இன்னைக்கு செய்தால் தான் அது நாளைக்கு பலன் தரும். நாளை இன்னும் உள்ள செய்யதை நாளை செய்யலைன்னா அது நாளை பலன் தராது. அதுண்டு நமக்கு முடிஞ்ச அளவு ஒரு விவசாயி சொந்தமாக செய்து அதுக்குள்ள வருமானத்தை ஈட்டுனா தான் வேறு பெரிய விவசாயிகள் இருக்கிறாங்க, நடுத்தர விவசாயம் இருக்க, நம்ம எல்லாம் சிறு விவசாயி இருக்கிற வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்போ என்ன சொல்லுங்கன்னு பார்க்கும்போது சொந்த உழைப்பு கொடுத்தான்னு பார்க்கும்போது அதிக ஒரு லாபத்தை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லலாமா?
ஆமாம், சொந்த உழைப்பு இருக்கும்போது ஒரு ஆள் வேலைக்கு கொடுக்குற காசு நமக்கு மிஞ்சத்தான் செய்யுது. இல்லைன்னா நம்ம போய் இந்த காசை வெளியில் யாருக்காவது கொடுக்கத்தானே செய்யணும். நம்ம உழைப்பு இல்லைன்னா வேறு இந்த காசு போகத்தானே, அந்த காசு நம்ம கையில் இருக்கும்.
இன்னைக்கு உள்ள சூழ்நிலைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு இந்த இயற்கை முறையில் வந்து விவசாயம் செய்து நம்மளோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு சொல்லலாமா?
நீங்கள் சரியான கொஸ்டின் கேட்டீங்க. இதில் இயற்கையாட்டு விவசாயம் நமக்கு தனி ஒரு நிறைவு எடுது. நம்ம தோட்டத்தில் போய் பார்த்தாலும் இருக்குது. இயற்கை இல்லாமல் விவசாயம் பண்ணுறவன் இன்றைக்கி நோயாளியாட்டம் இருக்காங்க. ஆனால் இயற்கையாட்டு விவசாயம் பண்ணுறவனுக்கு அந்த மாத்திரைன்னு உள்ள நினைப்பே வந்துடாது. மாத்திரை போகிறோம், வெண்டைக்காய் சூப்பு, கீரை சூப்பு, காய்கறி சூப்பு குடித்தான்னா, எனக்கு தோட்டத்தை பொறுத்தவரை நான் தோட்டத்துக்கு போனால் எனக்கு தாகம் வந்தேன்னா தென்னை மரத்தில் ஏறுவேன், ஒரு இளநியை குடிப்பேன், எனக்கு தாகம் தீர்ந்தது. நான் ஆசுபத்திரியும் போனேன், ஹோட்டலும் போனேன், எதுக்குமே போண்டான்.
அப்போ இன்னைக்குன்னு பார்க்கும்போது மருந்து மாத்திரை இல்லாமல் நான் வந்து வாழ்கிறேன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக எனக்கு இப்போ 65 வயசு முடியும் தருவாயில் இருக்குது. நான் இதுவரை மெடிக்கல் ஸ்டோர்லேருந்து நான் பெருமைக்கு சொல்லியேன்னு இல்லை, இதுவரை மெடிக்கல் ஸ்டோரில் போய் மருந்து வாங்கின சரித்திரமே கிடையாது.
அதுக்கு முக்கிய காரணம் வந்து இயற்கை விவசாயம்னு சொல்லலாம்.
இயற்கை விவசாயம் தான் முக்கியம். அவன் இயற்கையிலே விவசாயம் பண்ணான்னா மெடிக்கல் ஸ்டோரோ ஆஸ்பத்திரியை போக வேண்டிய தேவையே கிடையாது. அது நான் ஆணித்தரமாக அடிச்சு விளையாடுறேன். அதே மாதிரி என்னை போல் விவசாயம் பண்ணுறவங்க நம்ம திருநெல்வேலி, திருச்சி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்துக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்னென்னா இயற்கையில் விவசாயம் பண்ணுறவன் உடம்புல அவனுக்கு இயற்கையான காற்று கிடைக்கிறது, இயற்கையாட்டு உள்ள சூரிய ஒளி கிடைக்குது, இயற்கையான உள்ள ஆகாரம் கிடைக்குது. அவனுக்கு சின்ன சின்ன நோய்கள் வந்தாலும் அவனுக்கு அந்த தோட்டத்தை பார்த்த உடனே அந்த நோய் பறந்து போகுது.
அதுக்கு முக்கிய காரணம் இந்த இயற்கை விவசாயம்.
இயற்கை விவசாயம் தான்.
அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது கூட்டு பண்ணையும் வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை கூட்டுப் பண்ணையமும் வருமான வாய்ப்புகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் அனந்தமங்கலம் MC Ponnappan அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.